நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நிறையா நிறையா பேர் கேட்பீங்க வெங்காய தக்காளி அளவு சொல்லலைன்னு. எங்கள் வீட்டில் 5-6 பேர் இருந்ததால் பெரிய வெங்காயமாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயமாக இருந்தால் 7 எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா குழம்புத்தூள் போட்டுக்கலாம். குழம்புத்தூள் போட்டு 2 நிமிட்ஸ் கழிச்சு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், மூடி விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அரைச்சி வச்சிருக்க தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு கொதி வந்ததும் மீன் சேர்த்துக்கலாம். குழம்புல உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் மீனில் நல்லா ஏறும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி தழையை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து மீனில் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கெண்டை மீன் கிடச்சுன்னா இதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.